இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், 995. ரெண்டு நம்பர் பாக்ஸ் கொடுத்தேன். 5 5 மட்டும் பாஸு. சிங்கிள் போர்டு 5, மற்றெல்லாம் ஒன்றுமே கிடையாது. 995. திங்கட்கிழமை 6/1/25. Win win 803 draw number. Mister Thozha A board 605. ஏ போர்டில் வந்தால் இந்த நம்பர் தவிர்த்து ஒரு நம்பர் வராது. அப்படி ஏ போர்டில் வந்தால் என்னோட கணிப்பில் 6 வரும். பி போர்டு 8 1, ரெண்டு நம்பர் ஒரு number strong. C board 1 8 7. C board அதே மாதிரி தான். சி போர்டில் எப்படின்னா பியில் 1 வந்தால் சியில் 8 18. அப்படி பியில் 8 வந்தால் சியில் 7 87. இந்த மாதிரி தான் வரும். பிசி ரெண்டே நம்பரு ஸ்ட்ராங். அதனால் ஆல் போர்டு 8 6 7 786 பாக்ஸ். இந்த ரொம்ப நாள் ஆச்சு வந்து பெண்டிங்லேயே இருக்குது இந்த நம்பர். இந்த நம்பர் பாக்ஸ் ப்ளே பண்ணுங்க, ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. ஒரே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். கன்ஃபார்ம் கிடையாது, ஓகேவா? கன்ஃபார்ம் சொல்கிற நம்பர் எப்போவுமே வராது. ஏபி பிசி ஏசி 61 8 7 81 7 18 17. போதும், நம்பர் கம்மியாக இருக்கட்டும். சிம்பிளாக கொடுத்துருக்கேன், மிஸ் பண்ணாதீங்க.
ஏவிசி 611, 18, 17, 81, 8, 7. பாக்ஸ். எனக்கு தெரிஞ்சு ஃபுல் வின்னிங் அப்படியே வரும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். உங்கள் கெஸ்ஸிங்கில் வரதா பாருங்கள். All the best, good luck friends. பார்க்கலாம். டைமண்ட்ஸ் நம்பர் உங்களுக்கு 4 டிஜிட்டு 4 நம்பர் இருக்குது. கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள்.